Hey guys, welcome to Saro Story. So இன்றைக்கி வந்து நம்ம அமெரிக்காவில் இருக்க ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் பேக்பேக்கிங் பிகினர்ஸ் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க வந்துட்டு குழந்தை வச்சுருக்க ஃபேமிலிஸ்க்கு வந்து பேசிக் நீட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. லைக் டயப்பர்ஸ், ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஃபுட்டும் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜில் போயிட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்லாட் புக் பண்ணிட்டா போதும், அந்த மந்த்துக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் தான் நம்ம ஷாப்பிங் பண்ணலாம். ஸோ ஒரு குழந்தைக்கு 3 books, clothes, socks, underwears and ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு வேண்டிய அளவு எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் மோஸ்ட்லி வந்துட்டு எங்கள் குட்டி பாப்பாவுக்கு தேவையான புக்ஸுலாம் இங்கே எடுத்துப்போம். புக்ஸு அண்ட் க்ளோத்ஸ்லாம் சம்டைம்ஸ் புது க்ளோத்ஸே கூட கொடுப்பாங்க நம்ம குட்டி பாப்பாவுக்கு. அண்ட் மந்த்லிக்கு தேவையான ஒரு diaper, wipes and home goods ஐட்டம்ஸும் கொடுப்பாங்க. லைக் டிஷ்யூ பேப்பர்ஸு அண்ட் வேறு ஏதாவது ஐட்டம் உங்களுக்கு வேணும்னா கூட இதிலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ வாங்க இன்றைக்கி நாங்கள் ஷாப்பிங் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கலாம்.
ஸோ பம்பிங் மிஷின் யாருக்காவது யூஸ் ஆகுதா? அவங்க முடிச்சதெல்லாம் அடுத்தது கொடுத்துருவாங்க போல இருக்குல்ல.
சம்டைம்ஸ் வாங்கி யூஸே பண்ணியிருக்க மாட்டாங்க.
பேபி ஃபார்முலாலாம் வச்சுருக்காங்க போடுறேன். பேபி ஃபார்முலா பாலோடு வச்சுருக்காங்களா? நான் அந்த பக்கம் இருக்கிறது
அதுல தான் சம்முக்கு ஆக்சுவலாக கொடுத்தாங்கம்மா.
இல்லை, அது டப்பாவில்.
ஆமாம், அதுதான் சம்முக்கு கொடுத்தாங்க. சம்மு குழந்தையா இருக்கும்போது.
அப்படியா?
புக்கு அதுவும் சேர்த்ததா? புக்கு நம்ம இதில் வேற எடுத்துக்கிட்டோம், அங்கே வேற எடுத்துக்கிட்டோம்.
இது ஃப்ரீ வேறு. வைப்ஸ் எல்லாம் இருக்கிற வைப்ஸ் எடுத்துக்கிறேன். நீ
வைப்ஸ் எடுத்துக்கிட்டேன். எத்தனை வைப்?
எத்தனை எடுத்துக்கலான்னு பார்த்துக்கோ.
பேபி ஆக்சஸ், பேபி ஆக்சஸ் ஒரு குழந்தைக்கு தான் மேம் போட்டிருக்காங்க. அதான் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க.
பேபி ஃபுட்டு அன்லிமிட்டெடுன்னு போட்டிருக்காங்க.
நான் ஃபுட்டெல்லாம் எடுக்க மாட்டேன்.
சரி, ஓகே. டாய்ஸா? இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். டாய்ஸா?
டாய் 4 எடுக்கலாம்.
4 டாய்ஸா?
இது இருக்கிறதா பாருங்க, புதியதா?
இந்த டாக் நல்லா இல்லை, பிங்க்கு
எது இதுவா?
ரொம்ப கண்ணு விரிச்சிட்ருக்கா.
புதியதாக மட்டும்தான் நாங்கள் எடுப்போம். புதிது இல்லை என்றால் எடுக்க மாட்டோம்.
சரி, ஓகே.
இது எடுத்துக்கலாமா சம்முக்கு?
ம், எடுத்துக்க. பேட்ரி போட்டால் பாட மாட்டேன்.
ஏய் வருது வருது. சரி, க்ளீன் பண்ணி சம்மு கொடுக்கணும்.
லைட் எரியுதா? சரி, ஓகே. அப்புறம் வேறு?
பில்டிங் பிளாக்ஸ் கேட்டிங்களே.
ஆ, எடுறி. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் இது எப்படி பில்டிங் பிளாக்ஸா?
பில்டிங் பிளாக்ஸ் இல்லை, இது வேறு மாதிரி இருக்கே.
பில்டிங் பிளாக்ஸ்
இது பாரு, அவளுக்கு இது மாதிரி கலர் கலர் பிடிக்கும் ரைனி. எடுறா நீ. அவள் கலர் கலராக அடிக்கிட்டு இருப்பா.
இது இதுயா? அம்மா எத்தனை டாய்? 4 தான் எடுக்க முடியும். 4ம் வேலை வருத்தம் எடுக்க வேண்டியது.
இல்லை ரைனி, அவளுக்கு கலர் கலர் பிடிக்கும் ரைனி. அடிக்கிட்டு எதாவது பண்ணிக்கிட்டே கிடப்பா.
என்னது இதை எடுத்துக்கலாமா?
ஒட்டுறதா?
இவனுக்கு ஜன்னலில் ஒட்டி சுற்றி விடலாம், விண்டோவில் ஒட்டி இப்படி சுற்றி விடலாம்.
என்ன ஜன்னலில் ஒட்டிய? இல்லை அது எடுற நீ கலர் கலராக வச்சு விளையாடுவா.
அது வேண்டாம்,
வேணாமா?
பெரிய பிள்ளைங்க இதெல்லாம்.
அது இது என்னது ராயினி? பில்டிங் மாதிரி
அதெல்லாம் தெரியல.
பிரிட்ஜு மாதிரி இருக்குல்ல, நிறையா இருக்குது. என்னது பேஸ்கெட் பாட்டில்.
வாங்கம்மா.
இது ஒன்று தான் எடுக்கணுமாம்மா. அது கோல்கேட்டு, ப்ரெஷ்ஷு, அவளுக்கு எதாவது ப்ரெஷ்ஷு நல்லா வேணுமா, க்ரீமு, கோல்கேட்டு, இது சோப்பு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கிட்ட வந்து 5
அங்கே எடுக்கலாம். அந்த பக்கம் நிறைய,
பேகு நல்லா இருக்குது பாருங்க. ஏய், இது மாதிரி டிரான்ஸ்பரண்ட் பேக் ராயினி
அந்த பக்கம் இருங்க, அதெல்லாம் பார்த்துட்டு வரலாம். வேணும்னா அதை எடுத்துக்கலாம்.
எடுத்து வச்சுக்கோ. ஓ அப்படியா, வேணான்னா எடுத்து வச்சிரு.
5 தான் எடுக்கலாம். அந்த பக்கம் எல்லாம் நிறைய இருக்கு.
இங்கே பாருங்கள், ஃபயர் இதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ஃபயர் பிளேஸில் போடுற வுட்டு இது, சோடல் கிளாத்து இதெல்லாம் போட்டிருக்காங்க. இது என்ன ராயினி? ஜூஸா? அது ஜூஸ் மேக்கரா? அது
வேறு காஃபி மேக்கர்.
காஃபி மேக்கரா? பிளேட்டு கீட்டு.
சரி, இதை வச்சுட்டு வேறு எடுக்க போகலாமா?
என்னாச்சு?
அவ்வளோ முடிஞ்சாச்சு.
முடிஞ்சிச்சா? சரி, நெக்ஸ்ட்டுக்கு ஃபுட்டு வந்து அன்லிமிட்டடாக ப்ரெட்டெல்லாம் எடுத்துக்கலாம், எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம் போல இருக்கு. ஃபுட்டுக்கு தனி பாட்டு ஒன்று கொடுத்துட்டாங்க பாருங்க.
அதில் வந்து எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க, இதில் தான் கொடுத்துருக்காங்க.
கொடுக்கலையா? இதுலேயே கொடுத்துருக்காங்களா?
இது உங்களுக்கு
ஷெல்ஃபு, டேபிள் ஃபுட்டு, ப்ரெட்டெல்லாம் அன்லிமிட்டடு தான் போட்டிருக்காங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃப்ரூட்ஸு, நட்ஸ் அடி.
ஒரே டேட்ஸ் பீசஸ் ஏதோ ஒரு மாதிரி டேட்ஸ் மாதிரியே இல்லை.
என்ன இது? எடுத்து பாரு ஒன்று. டின் ஃபுட்டு.
அது எப்படியோ கெட்டு போக போகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி, ஒன்று எடுத்துக்க, 3 எடுத்துக்கலான்னு போட்டிருக்கு. அப்புறம் குக்கும்பர் 3 பேர் ஹவுஸ் ஹோல்ட். இது என்ன ராயினி இதெல்லாம்?
இது சமைக்கிறதுக்கு அப்படியே செட்டு மாதிரி வச்சுருக்காங்க போல. டர்க்கி
எடு பார்க்கலாம், எப்படி ஒன்றுட டர்க்கி
ஒன்று எடுத்துக்கலாமா? ஏ, இது மஃபின் எடுத்துக்கலாமா?
மஃபின்னா
மஃபின்மா கேக்கு
கேக்கு செய்கிறதா?
இல்லைன்னா இது என்னது? மஃபின் எடுத்துக்கலாம்.
இதுவும் கேக்கு மாதிரி தான் இருக்குது. சரி, எது உனக்கு நல்லா இருக்குமோ அதை எடுத்துக்க.
மஃபின் தான் நான் செய்வேன்.
பனானா நல்லா காயாக இருக்கு. அதான் நல்லா இருக்கா பார்த்துக்க.
எல்லாமே இப்படிதான் இருக்கு.
சரி, ஓகே, அப்போ எடுத்துக்க எடுத்துக்க.
எது ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்காங்க போல.
ஈரமாக இருக்குது, அதான் பார்க்குறேன்.
ஒரு மாதிரி இருக்கு கலரு.
அது மேலே அது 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 எடு.
அது கலரு ஒரு மாதிரி இருக்கு.
அப்போ இதை எடுப்ப. கீழே இருக்குது, நல்லா இருக்கு. நல்லா என்ன பருப்பொடி இது? இது ஒன்றே ஒன்று எடை பார்ப்போம், ட்ரை பண்ணும்.
ஆல்ரெடி இருக்கு நமக்கு வீட்டில்.
நம்ம வீட்டிலே இருக்கா?
அதே சமைக்க ஆள் இல்லை.
ம். இது என்ன மாவா என்னது இது?
பொட்டேட்டோ ஃப்ளேக்ஸ்.
பொட்டேட்டோ ரைனி பொட்டேட்டோஸ் ஃப்ளாக்காமே
இதெல்லாம் சமைக்கிறது போல.
யூஸ் பண்ணுறது இல்லையா? சரி
பை the dried cherries வேணுமா?
எடுத்துக்க, சாப்பிடலாம். நான் ப்ளம்ஸ் எடுத்துக்க. அப்புறம்
3 எடுக்கலாமா? இதில் எத்தனை எடுக்கலாம்னு போடவே இல்லை.
ஓ இதில் 3 எடுத்துக்கலாம். ஆனியன் 3 பேர் ஹவுஸ் ஹோல்டு.
ஃபார்மர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க
ஓ ரைட் ரைட்டு. அது மாதிரி குடமிளகாவா இது? ஆமாம் குடமிளகா. கூல்ட்ரிங்க்ஸ் இந்த ஐட்டம்லாம் இருக்கா?
இது நாங்கள் அன்றைக்கி சாப்பிட்டோம்ல,
என்ன இது? ஸ்வீட்டு ஸ்வீட்டு
ஸ்ட்ராபெரி க்ரீமு அன்றைக்கி வாங்கினது நல்லா இருந்துச்சு.
அப்புறம் ஹனி நட்ஸு ரோஸ்டடு அதெல்லாம் போட்டிருக்கு பாரு. பாஸ்தா செய்கிற மாதிரியா?
ஏ இல்லை, பாலில் போட்டு சாப்பிட்றது.
ஆ கலர் கலராக ரைட் ரைட்டு சாப்பிட்றது. ஓகே ஆ எடுத்துக்க. ஓகே ஃப்ரீசர்லலாம் இருக்குது பாரு.
5 எடுத்துக்கவா 4 எடுத்துக்கவா?
5 எடுத்துக்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று இன்றைக்கி அவிச்சு சாப்பிட்றலாம்.
ஓகே.
இது பாருங்க கிரேப்ஸு இதெல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க பாரு.
ஒன்று தான் எடுக்கலாம்.
இவங்கெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க போல இருக்கு.
நம்மளது வந்து எல்லா ஸ்டேட்லேயும் இல்லையா?
இல்லையா?
ஒன்லி நார்த் கேரளினால மட்டும்தான் இந்த சில்ட்ரன் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த ஆர்கனைசேஷன்.
அப்படியா?
ஆமாம்,
ஓகே ஓகே. ஆ சரி சரி.
எல்லா இடத்துலையும் இல்லை.
ம்
சரி, இன்றைக்கி வந்து நாங்கள் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். இது வந்து ஃபேமிலி மார்க்கெட் மாதிரி கிட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வேண்டிய ஐட்டம்லாம் கொடுப்பாங்க. எடுத்துகிட்டு விட்டோம். ஸோ இது மாதிரி கிட்ஸுக்கு வந்து புக்ஸு, செகண்ட் ஹேண்ட் புக்கும் கொடுப்பாங்க. புது புக்ஸும் சம்டைம்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் புதுசாக ட்ரெஸ்ஸு, இது வந்து பைஜாமாஸ் மாதிரி. ஸோ இது வந்து நாங்கள் 2 பேருக்கும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டோம். போன வாட்டி சம்முக்கு வாங்கும்போது 9 ட்ரெஸ்ஸுமே புதுசாக கொடுத்தாங்க அந்த மாதிரி பைஜாமா.
அப்படியா?
இது வந்து சம்முக்கு, இதெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு. அங்கே ஃபுல்லாக ஷாப்பிங் மாதிரி இருக்கும், நமக்கு வேண்டிய வகை எடுத்துக்கலாம். இது வந்து ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ்.
ஆர்டிகல்ஸு. ம்
ஸோ நாங்கள் வந்து ஒரு 2 பேக் மாதிரி எடுத்துக்கிட்டோம். டாய்ஸ் வந்து 4 டாய்ஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து சம்முக்கு இந்த ஏபிசி எடுத்துக்கிட்டோம். இது வந்து இந்த ஃபிஜிட் ஸ்பின்னரு, அப்புறம் அந்த கீபோர்டு அங்கே இருக்குது. ஒரு பியானோ மாதிரி. ஃபுட் ஐட்டத்தில் பார்த்தோன்னா அன்லிமிட்டடாக ஒரு சிலது எடுத்துக்கலான்னு வாங்க, ஒரு சிலது நியூ ஐட்டமாக கூட கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஏதோ பேக்கிங் கிட்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் ஒன்று எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஏதோ ட்ரை டேட்ஸ்ன்னு கொடுத்துருந்தாங்க. சும்மா ட்ரை பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம்
நார்த் கேரளினால மட்டும்தான் இருக்குது.
குக்கும்பர் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
இல்லை, இது 3 தான் எடுத்துக்கணும்னு போட்டுருவாங்க.
ஓ அப்படி போட்டிருந்தாங்களா?
நிறையா இருந்ததுன்னா எல்லாம் எடுத்துக்கலாம் சொல்லி போடுவாங்க வைப்ஸு.
ம்
இது ரைசன்ஸு, இது ஜில்லட்டு. ஸோ ப்ரெட்டெல்லாம் அங்கே நிறையா வச்சுருந்தாங்க. அன்லிமிட்டடாக எத்தனை வேணால் எடுத்துக்கலான்னு. நாங்கள் ஜஸ்ட் ரெண்டு எடுத்துக்கிட்டோம். நாங்கள் ரெண்டு எடுத்துட்டோம். ஒன்று சாப்பிட, ஒன்று சாப்பிட, ஒன்று வேணால் மஃபின் எதாவது செய்கிறதுக்கு யூஸ்.
3 சீப். ஆமாம், 2 சீப் மட்டும் எடுத்துக்கிட்டோம்.
முட்டை கூட வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் முட்டை தான் எடுத்துக்கல. செரி
இதில் தான் போட்டிருக்காங்க.
செரி, ட்ரைடு செரி, ப்ளம்ஸு
ப்ளம்ஸ் எவ்வளோ எடுத்துக்கலாம்னு போடலை, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்னு தான் போட்டிருக்காங்க.
ப்ளம்ஸ் எவ்வளோ வேணால் ஆமாம், எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். நாங்கள் கார்னும் நிறைய வச்சுருந்தாங்க, எவ்வளோ வேணால் எடுத்துக்கலான்னு.
எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். சரி, நாங்கள் 5 மட்டும் எடுத்துக்கிட்டோம்.
டைப்பர்ஸ்லாம் கொடுப்பாங்க.
பாப்பாவுக்கு டைப்பர் என்னென்ன சைஸு
டைப்பர் கூட ஒரு புல்லப்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் வந்து வெறும் புல்லப்ஸ் தான் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா ரெகுலர் டைப்பர் சம்மு இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. ஜஸ்ட் அதனால் இது நைட் டைம் போடுறதுக்கான டைப்பர் மட்டும் எடுத்துக்கிட்டோம். இந்த டிஷ்யூ பேப்பர்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் இது ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸில் எது வேணால் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து சரி கிஃப்ட் பேக் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் எதுக்கா யாருக்கா ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகிக்கும்ன்ட்டு.
இதெல்லாம் வந்து
ஸோ அவ்வளோதான். இதுதான் இந்த இன்னைக்கு பண்ண, இந்த மாதம் பண்ண ஷாப்பிங். இது மாதிரி ஒரு ஒரு மாதம் வந்து நம்ம ஸ்லாட் புக் பண்ணி குழந்தைக்கு ஷாப் பண்ணிக்கலாம். இது மாதிரி இன்னொரு ஆர்கனைசேஷனும் இருக்கான். அவங்க என்ன பண்ணுவாங்க, 0 to 12 month பேபிஸ்க்கு வந்து ஒரு கார்டில் ஏதோ டாப் அப் மாதிரி கொடுப்பாங்களாம். பால், நெசசிட்டிஸ் வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு நம்ம அவங்கக்கிட்ட இருந்து கேஷ் இது பண்ணிக்கலாம். நாங்கள் ஆனால் இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணல. வேணா இப்போ செகண்ட் குட்டிக்கு வேணால் ரெஜிஸ்டர் பண்ணி பார்க்கணும். 1 இயர் வரைக்கும் அவங்களுக்கு வேண்டிய necessity items.
இதெல்லாம் வந்து
So ஆமாம், மந்த்லி தருவாங்க.
monthly monthly இது தருவாங்க. அது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். டேட்டு வந்து அவங்கக்கிட்ட புக் பண்ணிக்கணும். இந்த டேட்டுக்கு நம்ம வரோன்ட்டு.
ஆமாம், புக் பண்ணிக்கணும். புக் பண்ணிக்கிட்டு அது கொடுப்பாங்க.
அந்த டைமுக்கு போகணும். டைமும் புக் பண்ணிக்கணும்.
ஆமாம், நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், சும்மா எல்லா ஃபேமிலிஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்காக இதை பண்ணிகிட்ருக்காங்க நார்த் கேரளினால.
இங்கே பாருங்கள், அமெரிக்காவில் இது பேக் பேக் பிகினிங்னு இருக்குது. இதை மாதிரி குட்டி பசங்களுக்கெலாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் இதை மாதிரி ப்ரைவேட் ஆளுங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஃப்ரீயாகவே பாருங்கள். நமக்கு வந்து அந்த ஒரு சார்ட்டில் ஒன்று கொடுத்துருவாங்க.
இதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
நிறைய பேர் ப்ரைவேட்லாம் நடத்துகிறாங்க, நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இன்னும் விவசாய ஆளுங்களாம் அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம் அந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாகவே இது மாதிரி இத்தனை ஐட்டம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு ஒன்று கொடுக்குறாங்க. நான் யூடியூப்பில் ஃபுல்லாகவே போட்டிருக்கேன் இந்த வீடியோவை. அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து அமெரிக்கா, இது வந்து நார்த் கேரளாவில் மட்டும்தான் இந்த இது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு எல்லா ஃபுட் ஐட்டம், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, விளையாட்டுற ஐட்டம் எல்லாமே கொடுங்க. ப்ரெட்டெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஃபுட் ஐட்டம்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. More videos every week.